Hi friends, welcome to VSV vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வெயிலுக்கு இதமாக மேங்கோ குல்ஃபி ஐஸ்கிரீம் செய்யலாமா? இந்த ஐஸ்கிரீம் செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருள் மட்டும்தாங்க. எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு இவ்வளோ க்ரீமியாக ஐஸ்கிரீம் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நான் என்ன அளவுகளை பொருள் கொடுத்துருக்கனோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம பொருள் பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பால் வந்து அரை லிட்ரு ஃபுல் ஃபேட் எடுத்திருக்கேன். ஆவின் தான் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். மாம்பழம் வந்து ஒரு கப்பு நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு போடுறப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சுகர் வந்து அந்த ஸ்பூன் வச்சு 7 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் மாம்பழத்தோட இனிப்பை பார்த்து சுகர் எடுத்துக்கோங்க. எனக்கு மாம்பழம் ஓரளவு நல்ல இனிப்பாக தான் இருக்குது, அதனால் 7 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த அரை லிட்ரு பாலை ஸ்டவ்வில் வச்சு நல்லா காய்ச்சிடலாம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவு அங்கே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்பூன், அதை கொஞ்சம் பால் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு பால் நல்லா கொதித்து வரும் பாருங்க. அப்போ இந்த கோதுமை மாவு கரைசலையும் விட்டு நல்லா கலந்து விடணுங்க. கோதுமை மாவு கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டு பால் பாருங்கள் எப்படி கொதித்து வருது பாருங்கள். இப்போது நம்ம இந்த கோதுமை மாவு கரைசலும் விட்டு நல்லா கலந்து விட்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அந்த கோதுமை மாவு நல்லா வெந்து பச்சை ஸ்மெல் போகணுங்க. நீங்கள் கோதுமை மாவு போட்டு செஞ்சு பாருங்களேன். இதில் மைதா போடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவும் போடலாம். ஆனால் கோதுமை மாவு போட்டு இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ சுகர் சேர்த்துடலாம். சுகர் நம்ம 7 ஸ்பூன் எடுத்து வச்சோம். இந்த சுகரும் நல்லா கரைஞ்சி நல்லா கட்டிப்பட்டு வரணுங்க. அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கட்டிப்பட்டு இது ஒரு 5 நிமிஷமாவது ஆகும், நல்லா கட்டிப்பட்டு வரணும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம மேங்கோ எடுத்து வச்சோம் இல்லையா, அதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு கட்டிப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு கட்டிப்பட்டால் போதுங்க. பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவில் நம்ம இந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ மேங்கோவும் நமக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதோடு ஊற்றி அரைக்கணுங்க.
ரொம்ப சூடாக அப்படியே அடுப்புலேருந்து இறக்கணுன்னே ஊற்றி அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பாதி அளவு சூடு ஆனதுக்கப்புறம் லைட்டு சூடு இருந்தால் பரவாயில்லை. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி க்ரீமியாக இருக்குன்னு. இதை இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி நம்ம ஐஸ் குச்சி ஐஸாகவும் சாப்பிட்லாம். இல்லை டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸில் ஊற்றி நம்ம ஐஸ்கிரீமாகவும் சாப்பிட்லாம். எப்படி வச்சாலும் நல்லா க்ரீமியாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சு சாப்பிடுங்க. இப்போ நான் கிளாஸில் ஊற்றிருக்கேன். இதை வந்து அலுமினிய பாயில் வச்சு நல்லா கவர் பண்ணிடணும். இது காற்று போகக்கூடாதுங்க, இல்லைன்னா ஐஸ் ஃபார்ம் ஆயிரும். அலுமினிய பாயில் இல்லைன்னா நம்ம பாலித்தீன் கவர் இல்லைன்னா பால் கவர் எது வேணாலும் வச்சு கவர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே கவர் பண்ணி லைட்டாக ஹோல் போட்டு ஐஸ் ஸ்டிக்கை உள்ளே வச்சு ஃப்ரீசரில் ஒரு 8 ஹவர்ஸ் நம்ம வச்சு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப க்ரீமியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் போடுங்கங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம தண்ணிக்குள்ளே முக்கால் பதம் ஊற வைக்கணுங்க. நான் லைட்டாக அதை வச்சு எடுத்ததுனால வரல. நல்லா ஃபுல் டம்ளர் முக்கால் டம்ளர் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுங்க, நல்லா வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.